அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு என்னைக்கு பெயர்ச்சி ஆகும்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இரவு இரண்டு மணி இரண்டரை மணியை போல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அன்றைய நிலை கோச்சாரம் என்னன்னா சூரிய பகவான் ரிஷ ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளிகையோட மேஷ ராசிக்கு வந்து சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வரார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் மிதுன ராசிக்கு வரார். இது இல்லாம கோச்சாரமா அந்த மாற்றங்கள் அன்னைய கோச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் விருட்ச ராசியிலையும் ராகு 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 பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்ச நிலையில அதாவது மீன ராசியில இருந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் மேச ராசியிலையும் இருக்கார். இப்படி இருக்கும் போதேல நடக்கிற குரு பெயர்ச்சியால நமக்கு எந்தெந்த விதமான சாதகமான தன்மைகளும் நல்ல யோகமான அனுகூல பலன்களும், அதுவும் இல்லாம குருங்கிறவர் யாரு? பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதாவது அதிகமான பணவரவு, அதே மாதிரி கௌரவம், கம்பீரம், கம்பீரத்தோட அந்த போக்கஸ்டான லைஃப்பாங்கல்ல, அந்த பளிச்சுன்னு நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நமக்கு முதன்மைத்துவம், முக்கியத்துவம், அதிகாரம், அதிகாரம் இல்லைங்க, அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி வரும் அது. அதாவது இது இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரத்தன்மைக்கு வராது, அன்பான வேண்டுகோள் தன்மையில எல்லாமே நமக்கு சாதகமாகவும் நல்ல நிலையிலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த மாதிரியான மாற்றங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படின்னா என்ன ஆகும்? அதீதமான துணிச்சல் வரும், தைரியம் வரும். அதாவது எதுக்கு தைரியம் வருதுங்கிறது மொத விஷயம். நம்ம தைரியம்ங்கிற ஒரு விஷயமே எப்படி நம்ம பார்க்கணும்னா ரெண்டு வகையா பார்க்கணும். நியாயத்துக்கு தைரியம் வருதா, அநியாயத்துக்கு தைரியம் வருதா அப்படிங்கறத பார்க்கணும். இந்த நேரத்துல உங்களுக்கு வர தைரியம் எப்படின்னா எல்லா விதமான நன்மையான பலன்களை திறக்கும். அதாவது நண்பர்கள் உதவி மூலியமா தைரியம் கிடைக்கும், தகப்பனாரோட உதவி மூலியமா தைரியம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தோட ஒரு திடீர் நன் நண்பர்கள் அறிமுகம், அதாவது ஒரு ஒரு மாற்றம் வாங்கல்ல, கீழே விழுந்து இருக்க உங்களுக்கு திடீர்னு மேல எந்திரிச்சு நிக்கிற தன்மை வரும்ல, அந்த தன்மையினால் உங்களுக்கு ஒரு மாற்றம் நிகழும்ல, அந்த மாதிரி நிகழ்வு வர்றதுனால உங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஏற்றம் கிடைக்கும். துணிஞ்சு எதையும் செய்வோம் அப்படிங்கிற ஒரு தன்மை, அந்த துணிச்சல்னால் பல வகையிலையும் உங்களுக்கு லாபம் உண்டு. தொழில் சார்ந்த சார்ந்த விஷயங்கள்ல பல வகையில ஏற்றம். ஆரம்பத்துல குரு பெயர்ச்சி ஆகிற ஆரம்ப காலகட்டத்துல மட்டும் வீண் விவகாரங்களில் உங்களுக்கு சத்துக்கு மீறிய வீண் விவகாரங்களில் இறங்கி நீங்க தேவையில்லாம பாதிக்கப்படுற தன்மை நிகழும். இந்த மாதிரி நேரத்துல மட்டும் ஆரம்பத்துல மட்டும் குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சு அந்த ராகு கேது பெயர்ச்சி முடிகிற வரையும், ராகு இந்த பக்கம் பதினோராம் இடத்துக்கு வர்ற வரையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதன் பின் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம், அனுகூலம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது உண்மையிலே யோக பலன்களையும் அனுகூலமான எல்லா வகையிலும் ஏற்றத்தை மட்டுமே தரக்கூடிய குரு பெயர்ச்சியாவே இருக்கும். காரணம் என்னன்னா பதினோராம் இடத்துல வர ராகுவும் பதினோ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவானும் மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சகல விதத்துல ஏற்றத்தையும் திருமணம் சார்ந்த அமைப்புன்னு பார்க்கும் போதுல ஏழாம் இடத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக முதல்ல பார்க்கிறார். அப்படி பார்க்கும் போதுல என்ன நடக்கும்? உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் தன்மைக்கு ஏற்ப திருமணம். அதாவது நீங்க வந்து ஒரு நல்ல அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, அந்த மாதிரி அமைப்பு. அது சுக்கிரனோட தன்மையை பொறுத்து தான் சொல்லணும். சுக்கிரன் வந்து இப்ப அதாவது குரு பெயர்ச்சி ஆகும்போது சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கார். சோ அப்படி இந்த நேரத்துல நீங்க டக்குன்னு பொண்ணு பார்த்தீங்க முடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நடந்துச்சுன்னா உண்மையிலேயே ஒரு அற்புதமான அழகான பொண்ணை நீங்க பார்ப்பீங்க. இது இல்லாம உங்களுக்கு தொழில் சார்ந்த அமைப்புன்னு பார்த்தா எல்லா வகையிலையும் ஏற்றத்தை தரும். அதே மாதிரி ஆசிரியர் பணியில இருக்கிறவங்க, வங்கி சார்ந்த துறையில இருக்கிறவங்க, நிதி நிதி நிறுவனம் சம்பந்தப்பட்ட பணியில இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த நேரத்துல. இந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். இல்ல வருமானம் சம்பளம் உயர்வு சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் கொடுக்குற மாதிரி இந்த நேரத்துல சூழ்நிலை அமையும். இது இல்லாம உங்களுக்கு எந்த வகையில சாதகமான தன்மைனா நிறைய தானம் தர்மம் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல சிந்தனை வரும். அதாவது நம்ம இந்த கோயிலுக்கு செய்வோம், அந்த கோயிலுக்கு செய்வோம், அந்த மாதிரி தன்மையான நிகழ்வுகள் உங்களுக்கு நிறைய த- தர்ம சிந்தனைகள் நிறைய வரும். தகப்பனாரோட அந்யோன்யம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது அவங்க சொல்ற வார்த்தைகளை நீங்க கேட்பீங்க. இதெல்லாம் எப்பன்னா ராகு கேது பெயர்ச்சி ஆனதற்கு பின், அது வரையும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா குரு வந்து ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பார்வை நேரடியா குருவோட ஸ்தா- குரு தன் சொந்த வீட்டே பார்த்தாலும் அது வந்து நான் தான் உனக்கு எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுவீங்க. ஆனா ராகு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய சுய லாபத்திற்காண்டியே உங்க தந்தையோட பேச்சை கேட்பீங்க. அதே மாதிரி சகலவித ஏற்றங்களும் எப்படி உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தோம்னா தொழில் துறையிலையும் காதல் சார்ந்த அமைப்புல காதல் திருமணம் சார்ந்த அமைப்பே நடக்கும். ஏன் தெரியுமா? ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்தே குரு பகவான் சஞ்சாரிச்சு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். சூரிய பகவான் ராசிக்கு அஞ்சுல வரும்போது, அதாவது ஆவணி மாச டயத்துல இந்த மாதிரி அமைப்புகள் மேச ராசியினருக்கு அதிகமா நடக்கிறதுக்கு உண்டான தன்மை வரும். அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலைன்னு பார்க்கும்போது தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிக்கும் போது என்ன ஆகும்? தந்தையோட உடல்நிலை பாதிக்கப்பட்டவராகவே இருந்தாலும், உடல்நிலை ஏதோ ஒரு ரூபத்துல பாதிக்கப்பட்டவரே இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு தேறி வருவார். உடல் நலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் கடன் சார்ந்த அமைப்புல உங்க தந்தை பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த நேரத்துல அவருக்கு வந்து கடனை தீர்த்து கொள்ளும் அமைப்பு வரும். அதாவது இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்குள்ள அவர் பேர்ல உள்ள பிரச்சனைகள், கடன் சார்ந்த அமைப்புகள் எல்லாத்தையும் சரி பண்ணி அழகா உங்களுக்கு எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவாரு. இந்த ஒரு குரு பெயர்ச்சி உங்கள் தந்தைக்கு தான், அதாவது மேசராசினரோட மேசராசினரோட தந்தைக்கு தான் நல்ல வாய்ப்புன்னு நான் சொல்லுவேன். சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் கௌரவமான வாழ்க்கையும் கொண்டு வர்றது தன்மை உங்க உங்க மேசராசி தந்தை நிறம். அதே மாதிரி தாயார் சார்ந்த அமைப்புன்னு பார்த்தோம்னா தாயாரோட உடல்நிலை கண்டிப்பா பாதிக்கும். அதுவும் எந்த இடத்துலன்னு பார்த்தோம்னா அடிவேறு சார்ந்த பகுதி, கழிவு போற பகுதின்னு சொல்லப்படுற அதாவது மலக்குடல் சார்ந்த பகுதி, அடிவயிறு சார்ந்த பகுதி கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால் உங்கள் ஒரு தாயாருக்கு உடல்நிலை, ஏன் சமயத்துல ஒரு சிலருக்கு கர்ப்பப்பை எடுக்கிற தன்மை கூட நிகழும். சோ தாயாரோட உடல்நிலை மட்டும் மேசராசினர் கொஞ்சம் அக்கறை காட்டினா, இந்த குரு பெயர்ச்சியில தாயாரோட உடல்நிலைக்கு மட்டும் அக்கறை காட்டினா போதுமானது. ஏன் நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிக்கும் போது என்ன ஆகும்? உடல் சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு நிகழத்தான் செய்யும். அதே மாதிரி தன் தாயாரோட உடல்நிலை தான் சகல விதத்திலையும் பாதிப்புக்கு உண்டான தன்மையில. அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு பன்மடங்கு நன்மை முன்னேற்றம். அதாவது பூர்வீக சொத்து எனக்கு கொடுப்பாங்களா, எனக்கு பிரச்சனையா இருக்கே, ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. அஞ்சாம் இடத்துல கேதுவோ சனியோ ராகுவோ இருந்தால் இந்த நேரத்துல வாக்குவாதம் உங்களுக்கு சாதகமாத்தானே அமையுமே ஒழிய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும்னு உறுதியா சொல்ல மாட்டேன். ஏன்னா ஐந்தாம் இடம் நல்லா இருந்து இந்த நேரத்தை பயன்படுத்தும் போது பூர்வீக சொத்து தன் கைக்கு வரும். தந்தை தந்தை வழி வர்க்கத்தினரால் சகலவித ஏற்றங்களும் நல்ல அனுகூலமான பலன்களும் கிடைக்கும். இது இத இது இயல்பா கிடைக்கிறது. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புகள்ல நீங்களே ஒரு ஹவுசிங் லோன் போட்டு வீடு கட்டி இருக்கிறவராக இருந்த பட்சத்தில் உங்களுக்கு அந்த இது நல்ல முறையில இருக்கும். அதே மாதிரி அதாவது நல்ல முறையில இருக்கும்னா அந்த வீடு சார்ந்த அமைப்பை நல்ல முறையில ஃபைனான்ஸ் லோனா கட்டுறதுக்கு உண்டான பணம் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி குரு பகவான் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கும் போதுல அபமிருத்திய தோஷம்னு சொல்லப்படுற திடீர் பாதிப்பு பணத்தால், அதாவது உங்கள்கிட்ட பணம் அதிகமா இருக்குங்கிற ஒரு விஷயத்தால யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது, இல்ல தப்பா நடந்துக்க கூடாது. அப்படி தப்பா நடந்துக்கிட்டா பாதிப்பு உங்களுக்கு, அது வந்து திடீர் அசிங்கம், கௌரவ குறைச்சல் மாதிரி தன்மையில ஏதோ ஒண்ணு நடந்துரும். சரியா? அதை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. சரியா? இது இல்லாம பார்த்தோம்னா தொழில் தொழில் தான் சொல்லிட்டோமே, வெளிநாடு அமைப்பு இருக்குமான்னு ஒரு சிலர் கேட்பீங்களா? வெளிநாடு சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து இந்த நேரத்துல வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா வெளிநாடு சார்ந்த அமைப்பு சனி பகவானால் தான் உங்களுக்கு கொடுக்கப்படுமே, குரு பெயர்ச்சி ஆகுது. பணம் அதிகமா சம்பாதிப்பேனான்னு கேளுங்க, நியாயம், அது கிடைக்கும். ஆனா வெளிநாடு சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கிடைக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு குருவால் கிடைக்காது. ஆனா சனி பகவானால், பன்னெண்டுல இருக்கிற சனி பகவானால் நிச்சயம் கிடைக்கும் வெளிநாட்டு சார்ந்த அமைப்பு. அதே மாதிரி தொழில் லாபம், அபிவிருத்தி யோகம். அதே மாதிரி வம்பு வழக்கு சார்ந்த இதுல, அதாவது கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கௌரவமான விஷயங்கள்லாம், அதாவது பெரும்போக்கான விஷயங்கள் கிடைக்கும். நீங்க அட்டன் பண்ற எல்லாமே, நீங்க ஃபேஸ் பண்ற எல்லாமே பார்த்தோம்னா நல்லா கெத்தான ஆட்களோட இதா பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு சமுதாய ரீதியாவோ இல்ல ஒரு அந்த பழக்க வழக்க ரீதியாவோ ஒரு பெரிய ஒரு இவர்கிட்ட போனா அந்த வேலை நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையில வரும். அதே மாதிரி கோர்ட் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு, வக்கீல் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு எட்டுக்கு எட்டாம் இடமாத்துல வந்து குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது என்ன நடக்கும்? உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமும் அனுகூலமும் உண்டு.
ஆனால் நீங்க அட்டன் பண்றதெல்லாம் மேக்சிமம் டைவர்ஸ் ரிலேட்டட் கேஸா தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை டைவர்ஸ் ரிலேட்டட் கேஸை யாரும் அட்டன் பண்ணாதீங்க. அவங்கள வந்து கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ண பாருங்க. இதைத்தான் நான் சொல்லுவேன். இல்ல உங்களோட வருமானத்துக்காண்டி நீங்க அதை பண்ணீங்கன்னா அது உங்களோட விருப்பம், அதை நான் சொல்லக்கூடாது. இருந்தாலும் என்னை பொறுத்தவரை நீங்க அட்டன் பண்ற கேசஸ் இது ரிலேட்டடா தான் அதிகமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேசஸை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணி சரி பண்ணிக்கோங்க அப்படிங்கறத பாத்துங்க. அதே மாதிரி மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல அதாவது டயபெட்டிஸ் ரிலேட்டடா படிச்ச மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்லா இருக்கும். டயபெட்டிஸ் ரிலேட்டடா படிச்சவங்க, அதே மாதிரி இந்த கேஸ்ட்ரோ அந்த குடல் பகுதி சார்ந்த படிப்பு படிச்சவங்களுக்கு சகல விதத்துல ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த நான் சொன்னேன்ல கழிவு பகுதிகளில் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு வரும். அதாவது மேசராசி தாயினருக்கு இந்த பாதிப்புகள்லாம் வரும். அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய அமைப்புல உங்களோட அதாவது டாக்டர்ஸா இருக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய படிப்புல நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்புல போய் நிக்கணும், தாயாரோட இடத்துல போய் நிக்கணுங்கிற இடத்துக்கு பதிலா யாரோ ஒருத்தரோட பாதிப்புக்கு போய் நீங்க டாக்டரா இருக்கும் பட்சத்தில் போய் நின்னுதான் ஆகணும். அப்ப தாயாருக்கு பாதிப்பு இருக்காது, உங்களுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி சொத்து ரிலேட்டடான அமைப்புகள்ல எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு சகல விதத்துல இந்த வருஷம் நீங்க கண்டிப்பா ஒரு வண்டி வாங்கலாம், இல்ல ஒரு சொத்து வாங்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பும் சொத்து சார்ந்த அமைப்பும் உங்களுக்கு கை கூடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்துல ஏற்றம், திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு அற்புதமா கை கொடுங்க. இந்த வாட்டி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஜனனகால ஜாதகத்தில் திருமண யோகம், ராசிக்கு ஏழாம் அதிபதி திசையோ ஏழாம் அதிபதி புத்தியோ இல்ல சுக்கிர திசையோ நடக்கும் பட்சத்தில் திருமணம் அந்த திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் கைகூடும். அதுல மாற்று கருத்துமே இல்லை. அதே மாதிரி எப்பன்னா இந்த ஆனி மாதத்துக்கு பின், அதையும் சொல்லிடுறேன், ஆனி மாதத்துக்கு பின் தான். உடனே குரு பெயர்ச்சியானவனே எனக்கு கல்யாணம் ஆயிருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. குரு பெயர்ச்சியானவனே கல்யாணம் ஆகும். எப்ப? ஆனி மாதத்திற்கு பின் இந்த அமைப்பு இருக்கு. இது இல்லாம ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும்னா என்ன ஆகும்? அது பாதிப்பு தான். திருமணம் அமைப்பு, குழந்தை சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, இது அனைத்துமே குரு பகவான் நல்ல முறையில உங்களுக்கு தராது. அதே மாதிரி தகப்பனவருடைய அனைத்து கடமைகளையும் நீங்கள் முன்னிருந்து நடத்தும் தன்மையில நடத்துற மாதிரி சகல விதத்துல ஏற்றத்திலையும் கௌரவமான இதுலயும் இருக்கும். அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு எப்படி சார் நான் என்ன கல்யாணமா பண்ண முடியும்னு கேட்பீங்கல்ல, அவங்களுக்கு எப்படின்னா படிப்புல முன்னேற்றம், அதாவது உங்க தந்தை தாய் தந்தையரை பிரிந்து போய் படிக்கிற மாதிரி. அதாவது உதாரணத்துக்கு சிம்பிளா சொன்னா ஹாஸ்டல்ல போய் படிப்பீங்க, புது புது நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. இல்லாட்டி வேற எப்படி இருக்கும், ஆஹ் ஆ சார் புதுசா ஸ்கூல் மாறுவீங்க. அதாவது ஏற்கனவே படிச்சுட்டு இருக்க ஸ்கூல்ல புதுசா ஸ்கூல் போய் மாறுவீங்க. இந்த மாதிரி தன்மையில நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இது எல்லாருக்கும் இயல்புதான். ஒரு பிளட் செக்அப் பண்ணி பார்த்துக்கங்கிறது. உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல சனி இருக்காரு அப்படிங்கறதான் பார்க்கணும். குரு பெயர்ச்சியால உங்களுக்கு பாதிப்பு வராது. ஆனா சனி ராசிக்கு பன்னெண்டில் இருப்பதனால் கொஞ்சம் கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்களோட உடல் கடமை. சரியா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, காதல் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஆழ்மன எண்ணங்கள்ல ஆசைகள்னு இருக்கும் பாத்திருக்கீங்களா? இந்த மாதிரி நான் செய்யணும், இப்படி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அது சார்ந்த அமைப்புகள்லாம் ஈடேறும். அதே மாதிரி அதுவுமே தொழில் ரிலேட்டடா இந்த தொழிலை நம்ம இப்படி எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு தான் உண்மையிலேயே ஒரு அற்புதமான நேரம். சகல விதத்துலயும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுத்து நல்ல முறையில உங்களுக்கு எல்லாமே தூக்கி விடுற மாதிரி தன்மையில இருக்கு. திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி உங்களுக்கு நான் பேசல, பேச விரும்பல. அதே மாதிரி கணவன் மனைவியராக இருக்கும் பட்சத்தில் வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சரியா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணமும் நடக்கும், வீண் வாக்குவாதங்களும் நடக்கும். ஏன்? ஏழாம் அதிபதி எட்டுல ஏழுக்கு ராகு வராரு. சோ இது மாதிரி அமைப்புல திருமணம் சார்ந்த அமைப்புல திருமணம் சார்ந்த அமைப்புங்கிறது எதிர்பாலினம் சார்ந்த அமைப்புல சூப்பரா வேலை செய்யும். ஐ மீன் நான் எதை சொல்ல வரேன்னா, ஏழாம் அதிபதி எட்டுலன்னு சொல்றது எதை வச்சு சொல்றேன்னா, அந்த ஏழாம் அதிபதின்னு சொல்லப்படுற சுக்கிரன் எட்டாம் இடத்து அதிபதியான செவ்வாயோட இணைவாரி ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த குரு பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் அந்த ஆணி மாதத்துக்கு பின், அதாவது எப்படின்னா கரெக்டா சொல்லணும்னா சூ ஆடி மாசத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல வரும். அந்த நேரத்துல உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும். சோ அந்த மாதிரி இது திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திடீர்னு லவ் மேரேஜ் ஆகலாம், திடீர் திருமணம் நடக்கலாம், இல்லாட்டி அதாவது மேரேஜ் ஆகாதவங்க எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லாதவங்களுக்கு அது நல்லா இருக்கும். ஆனா கமிட்மெண்ட்ல இருக்கவங்க ஆல்ரெடி மேரேஜ் ஆனவர்களா இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத எந்த வீண் விவகாரங்களையும் ஈடுபட்டு மாட்டிக்காதீங்க. வீட்டுல உங்களை பத்தி கெட்ட பேர் எடுத்துக்காதீங்கிற மாதிரி உள்ள தன்மையில இருந்துக்கங்க. சரியா? அதே மாதிரி ச தொழில் ஸ்தானத்துலன்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த வாட்டி லாபஸ்தானத்துல குரு, சரி லாபஸ்தானங்க மூணாம் இடத்துல குரு, மூணு ஏழு பதினொன்னு இயங்கும். அதாவது ராசிக்கு மூணு ஏழு பதினொன்னு லாபஸ்தானத்துல ராகு, இது ரெண்டும் சேர்ந்து வரனால சகல விதத்துல ஏற்றத்திலேயே அனுபவத்தையும் தர்ற மாதிரி தன்மையில தான் இருக்குமே, கெடுக்கிறதுக்கு வேலை இல்லை. அதாவது மூணாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் பதினோராம் இடத்தில் ராகு பகவானும் ஏழாம் இடத்துல சுத்தமா இருக்கு. அதே மாதிரி சுத்தமா இருக்குன்னு சுத்தமாவே இருக்காது. ஐப்பசி மாசத்துல சூரியன் அங்க வரும். ஆஹ் இப்ப புதன் பகவான் அந்த இடத்த பாப்பாரு, ஏழாம் இடத்த பாப்பாரு. சோ இந்த மாதிரி அமைப்புகள்ல நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் பல வித ஏற்றத்தை தர மாதிரி உள்ள தன்மையில இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.